தன்னை பெரிய ஆண்ட பரம்பரையாக நினைத்து கொண்டு கலவரத்தை தூண்டும் வகையில் வீடியோ வெளியிட்ட இளைஞர் கடைசியில் மன்னிப்பு கேட்ட காட்சிகள்தான் இவை.
வந்து கத்தித்து ஒரு மாதிரி நான் வந்து கரெக்டாக ஒரு ரெண்டு வீடியோ பார்த்தோன்னா தவறாக போட்டேன். அது எனக்கு தெரியாமல் நான் வந்து போட்டுட்டேன். அதுக்கு ஒரு சில பிரச்சனைகள் பார்த்தோன்னா அது தவறாக நான் வந்து கற்றுக்கினேன். இனிமேல் அந்த மாதிரி வீடியோ வந்து நான் வந்து போட மாட்டேன்.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now. டேய் பரமா, படிடா. இந்த டயலாக் மிக பிரபலம். நன்கு படிக்கும் வயதில் படித்து முன்னேறாமல் கையில் கட்டை கத்தியுடன் வன்முறையை தூண்டும் பாடல்களுக்கு இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுவது இளைஞர்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. அதேபோல குடியாத்தம் அடுத்த அக்ரஹாரம் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்ற இளைஞர் கையில் கட்டை கத்தியுடன் வன்முறையை தூண்டும் வகையில் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ வெளியிட்டுள்ளார். இதனை கண்டறிந்த குடியாத்தம் காவல்துறையினர் இந்த இளைஞரை காவல் நிலையத்திற்கு அழைத்து அறிவுரை வழங்கியதோடு அவரையே தனது வாயால் மன்னிப்பு கேட்க வைத்துள்ளனர். அதில், நான் கடந்த 2 ஆண்டுகளாக இன்ஸ்டாகிராமில் வீடியோ வெளியிடுவதை வாடிக்கையாக வைத்துள்ளேன். சமீபத்தில் நான் கையில் கட்டை கத்தியுடன் வீடியோ வெளியிட்டது தவறுதான். இனி அது போன்ற வீடியோவை வெளியிட மாட்டேன். அது போன்ற வீடியோக்கள் எனது சமூக வலைதள பக்கத்தில் வந்தால் நான் அதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். ஆகவே இனி இது போன்று செய்ய மாட்டேன் என மன்னிப்பு கேட்டு வீடியோ வெளியிட்டுள்ளார்.
கடந்த ஒரு 2-3 வருஷமாக வந்து எனக்கு வந்து வீடியோ அந்த இன்ஸ்டாகிராம் யூடியூப்பில் வீடியோ வந்து பண்ணி அப்லோட் பண்ணி அது வந்து பழக்கம். அதில் ஒரு ரெண்டு வீடியோ பார்த்தோன்னா ஒன்று வந்து கத்தித்து ஒரு மாதிரி நான் வந்து கரெக்டாக ஒரு ரெண்டு வீடியோ பார்த்தோன்னா தவறாக போட்டேன். அது எனக்கு தெரியாமல் நான் வந்து போட்டுட்டேன். அதுக்கு ஒரு சில பிரச்சனைகள் பார்த்தோன்னா அது தவறாக நான் வந்து கற்றுக்கினேன். இனிமேல் அந்த மாதிரி வீடியோ வந்து நான் வந்து போட மாட்டேன். என்னுடைய அக்கௌண்ட்டில் என்னுடைய அந்த இன்ஸ்டா பேஜ் அந்த மாதிரி வீடியோ வந்து ஏதாச்சும் வந்தால் அதுக்கேற்ற தண்டனை வந்து எனக்கு கொடுக்குற மாதிரி நானே வந்து கேட்டுக்கொள்கிறேன். காவல்துறை அவர்கள் ஆய்வாளர்கள் வந்து நானே கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி வீடியோ வந்து இனிமேல் அக்கௌண்ட்லேருந்து வராது, வந்தால் அதுக்கேற்ற தண்டனை வந்து நீங்கள் கொடுங்க.
சமூக வலைதளங்களில் பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாகவும் கலவரத்தை தூண்டும் வகையிலும் வீடியோ வெளியிட்டால் அவர்களை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மதிவாணன் வேலூர் மாவட்ட காவல்துறையினருக்கு அறிவுறுத்தியுள்ளார். படிக்கும் இளம் வயதில் இதுபோல இன்ஸ்டாவில் கலவரத்தை தூண்டும் ரீல்ஸ் போடும் இளைஞர்களை தேடிப்பிடித்து அறிவுரை வழங்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் பலரும் காவல்துறையினரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.